நம்ம எந்த வேலையை செய்கிறோன்றது முக்கியம் இல்லை, அதை எப்படி செய்கிறோன்றது தான் முக்கியம். நான் ஒரு ஆக்டராக இருக்கலாம், இல்லை நான் ஒரு ஆட்டோ ஓட்டுற நண்பராக இருக்கலாம், இல்லை பால் வியாபாரம் பண்ணலாம், ஐடி கம்பெனியில் வேலை செய்யலாம், கவர்மெண்ட் அஃபிஷியலாக இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம். எதுவாக இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை. ஆனால் நம்ம வேலைகள் மத்தியில் இயேசுக்காக நம்ம என்ன செய்கிறோம், இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வேலை மூலியமாக இயேசுவோட வார்த்தையை வெளியே நம்ம சொல்ல முயற்சி பண்ணணும். கிறிஸ்டியானிட்டி பற்றியோ மத பிரச்சாரத்தை பற்றி இல்லை, இயேசுவோட அன்பு இதுதான் முக்கியம். நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது அங்கே இருக்க நண்பர்களுக்கு என்னால் முடிஞ்சதை இயேசுவை பற்றி நான் சொல்லுவேன். என்னோடய டைலாக்ஸ், ஒரு சீன் பேப்பரில் டைலாக் இருக்குன்னா நான் என் ரைட்டர்கிட்ட பேசி நான் அதுக்குள்ளே இயேசுவோட வார்த்தையை உள்ளே போடுவேன். இது இயேசுவோட வார்த்தையை எல்லாருக்கும் கேட்கணுன்றதுக்காக தான். இதை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. மற்ற மதத்தாருங்க இல்லை, கிறிஸ்துவர்கள் தான். அவங்கள பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் செய்யும் வேலையில் என் இயேசுவை நான் மகிமைப்படுத்திட்டே தான் இருப்பேன்.
உங்களில் பாவம் செய்யாமல் யாராவது இருந்தீங்கன்னா கல் எடுத்து அடிங்கன்னு இயேசு சொல்லியிருக்காரு. அதே நானும் கேட்குறேன், தப்பே செய்யாமல் உங்களை யாராவது ஒருத்தர் இருந்தாருன்னா முதல் கல்லை தூக்கி நீங்கள் அடிங்க. இன்றைக்கி கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே வரத்துக்கு பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. சர்ச்சுக்குள்ளே வரத்துக்கு பல விஷயங்கள் ஊழியங்கள் நடந்துகிட்ருக்கு. இயேசுக்குள்ளே வரத்துக்கு ஊழியங்கள் நடந்துகிட்ருக்கானா ரொம்ப கம்மி. நீ சர்ச்சுக்குள்ளே வரத்துக்கு ஸ்ட்ரிக்ட்டு ரூல்ஸ்லாம் போட்டுட்டு ரொம்ப பயங்கர ஸ்ட்ரிக்டாக பண்ணிக்கிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு சர்ச்சுக்குள்ளே பண்ணுற சில பிஹேவியர்ஸு ஜீசஸை விட்டு வெளியே போக வச்சிருது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே மதத்துக்குள்ளே மக்களை கொண்டாடுறதுக்கு பல வேலைகள் நடந்துகிட்ருக்கு. தப்பு ரைட்லாம் சொல்லலை, ஆனால் அது பிரயோஜனம் இல்லை. சர்ச்சுக்குள்ளே ஒரு ஆத்மாவை கூட நீங்கள் கூட்டு வர மாட்டீங்க. அடுத்த வாரம் வரும்போது ஒரு ஆத்மாவை கூட்டுவாங்க. இன்னொரு இன்னொரு இது ஆளுக்கு சேர்க்கறது, ஆள் சேர்க்கறது, ஆள் சேர்க்கறது, ஆள் சேர்க்கறது, அதுவும் நல்லா நடந்துகிட்ருக்கு. ஆனால் இயேசுக்குள்ளே வரத்துக்கான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கான்னு கேட்டால் இல்லை. இது வந்து இப்போவும் சொல்கிறேன், இந்த வீடியோ பண்ணும்போது பல பேர் கோச்சிக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, இத்தனை மணிக்கு இங்கே வரணும், ஓகே நல்ல விஷயம் தான், இத்தனை மணிக்கு இங்கே வரணும், சர்ச்சில் இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது தப்பு இல்லை. இயேசு எங்கே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அங்கே ஸ்ட்ரிக்டாக இருந்தார். இவங்க வந்து மேன் மேட் ரூல்ஸ்க்கு ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க தெரியுமா? நீ தசன பாகம் தரணும், நீ தரலன்னா பாஸ்டர் மெசேஜில் கொடுக்கும்போது குத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிடுவார். எங்களுக்கு யாரும் கொடுக்கறதில்ல, எனக்கு யாரும் பண்ணுறதில்ல. அதில் ஏழைங்க இருப்பாங்க, பணக்காரங்க இருப்பாங்க, பணக்காரங்க கொடுத்துருவாங்க. தசன பாகமே ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டு, அது இப்போ சொல்கிறதே தப்பு, அது அடுத்த விஷயம். ஸோ இன்றைக்கி என்னோடய நண்பன் அவன் வந்து இயேசுவை தெரியாமல் இப்போ தான் இயேசுக்குள்ளே குடும்பத்தோடு வந்திருக்கான், ரொம்ப ஆசையாக வந்திருக்கான். அவன் வந்து அன்றைக்கி ஒரு விஷயம் என்கிட்ட ஷேர் பண்ணான். டேய், எனக்கு இப்போ வர வர நம்ம முதல்லாம் கோயிலுக்கு போகும்போதாவது செலவு கம்மியாக இருந்துச்சு, இப்போ சர்ச்சுக்கு வந்தால் செலவு ஜாஸ்தி ஆகுது. அவன் எதை மீன் பண்ணுறான்னா, ஒவ்வொரு வாட்டி வரும்போது இந்த இருக்குது, இது வந்து இந்த இது வாங்கணும், அதுக்கு நீங்கள் காணிக்கை கொடுக்கணும், நீங்கள் தசன பாகம் கொடுக்கணும். இந்த கலெக்ஷன் விஷயம் ஜாஸ்தி இருக்கும்போது அது நிஜமாலுமே ஒரு ஹிண்ட்ரன்ஸாக இருக்குது. ஏன் இயேசுக்காக கொடுக்க மாட்டீங்களா? இயேசுக்காக கொடுக்கணுன்னா கொடுக்கணும். இயேசுக்காக கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும்னா, வெளியே பசியாக இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுத்தா இயேசுக்கு கொடுக்குற மாதிரி, ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களுக்காக போய் ப்ரே பண்ணால் அவங்களுக்கு அது இயேசுக்கு கொடுக்குற மாதிரி, கஷ்டத்தில் இருக்கிறவங்க கொடுக்குறது தான் இயேசுக்கு கொடுக்குற மாதிரி. ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் பார்க்காம யாரோ ஒருத்தவங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலையா இயேசுக்கு கொடுக்குறீங்க, அவங்களோட ஹாஸ்பிட்டலில் மருந்து வாங்க முடியலையா இயேசுக்கு கொடுக்குறீங்க. சர்ச்சு காணிக்க போகிறது இயேசுக்கு கிடையாது, கிடையாது, கிடையாது. அந்த சர்ச்சோட மெயின்டெனன்ஸ்க்கும் அவங்களோட இதுக்காக தான். அது நீங்கள் கொடுங்க, கொடுக்கல கொடுக்காதி போங்க, அது உங்கள் இஷ்டம். ஏன்னா அந்த சர்ச்சில் போய் நீங்கள் உட்காடுறீங்க, அந்த சர்ச்சில் ஏசி போடுறாங்க, சேர் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வாடகை கட்டணும், அதெல்லாம் இருக்குது. அதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க கொடுக்காதீங்க உங்கள் இஷ்டம். ஆனால் கர்த்தருக்கான காணிக்கை அப்படின்னு சொல்கிறது தவறு. ஏன்னா இயேசு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, யார் பசியாக இருக்காங்களோ, யார் தாகத்தில் இருக்காங்களோ, யார் நிர்வாணமாக இருக்காங்களோ, யார் வந்து நோய் வாய்ப்பட்டிருக்காங்களோ, யார் பொய் சாட்சி சொல்லி உள்ளே இருக்கிறாங்களோ, இவங்களை யாருக்காவது நீ ஒருத்தனுக்கு பண்ணுனா எனக்கு பண்ண மாதிரி தான் சொன்னாரே தவிர, இயேசு தான் சொல்லியிருக்காரே தவிர வேறு எதுவும் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி போய் என்ன நினச்சிக்கிறாங்க, ஏன்னா சர்ச்சிலெல்லாம் போய் இவங்க வந்து ஆஸ்பத்திரிலாம் போய் இவங்க ஊழியம் பண்ணுறாங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கவங்களாம் பைபிள் கொடுக்குறாங்க, அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும், ஒரு செலவாகுது, எனக்கு ஃப்ரீ பைபிள் கொடுக்குறாங்க, அந்த ஃப்ரீ பைபிள்ஸை போய் நான் ஹாஸ்பிட்டலில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன், இந்த காசு எங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னாங்கன்னா, இது வந்து இந்த வார்த்தையை நான் பதில் சொல்ல மாட்டேன், அது இயேசு பதில் சொல்லிப்பார். ஓகேவா? இன்றைக்கி இன்றைக்கி அது என் ஃப்ரெண்டு சொல்கிற மாதிரி ஒரு நான் வந்து இந்த கோயிலையும் கம்பேர் பண்ணல. இந்த கோயிலுக்கெல்லாம் போனால் என்னென்னா, உண்டி இருக்குது, உண்டியில் காசு போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டாட மாட்டாங்க. வேணா போடுங்க, போடாட்டி போங்க. இது ஆனால் இங்கே என்னென்னா, அந்த காசை போட வைக்கிறதுக்காக நம்மளை வந்து கில்ட்டி ஆக்கிடுவாங்க. கட்டட காணிக்கை, அந்த காணிக்கை, இந்த காணிக்கை, இது காணிக்கை, இதெல்லாமே இருக்குமே தவிர இது ஏழைங்களுக்கு போய் சேருது அப்படின்னா சந்தோஷம். ஸோ இன்றைக்கி ஒரு ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஆள் சர்ச்சுக்கு வரும்போது அவனால் எதுவும் கொடுக்க முடியலன்னா, ஒரு வீடியோவில் பார்க்குறேன், ஒருத்தர் வந்து இவன் பாருங்க ஒரு ரெண்டு ஆப்பிளை போய் கொடுத்துருக்கான் இவன், இதெல்லாம் ஒரு காணிக்கையா அப்படின்னு அந்த ஆப்பிளை தூக்கி அடிக்கிறான். அது புல்பிட்டில் இருக்கிறவர் தூக்கி அடிக்கிறாரு. இன்னொரு இந்த பாஸ்டர்ஸ் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், புலம்புறது, பொல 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 பொலன்னு புலம்புறது. யாரும் கொடுக்கறது இல்லைங்க, எங்கே பாருங்க இவ்வளோ செலவு இருக்குது, யாரும் கொடுக்கறது இல்லைங்க, எங்களுக்கு யாரும் காணிக்க கொடுக்கறது இல்லைங்க, யாரும் காணிக்க கொடுக்கறது இல்லைங்க. எத்தனை வாட்டி சொல்லுவீங்க, எத்தனை வாட்டி சொல்லுவீங்க? அதில் காசு இல்லாத ஒரு ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவனுக்கு மனசு எவ்வளோ உறுத்தப்படும் தெரியுமா? வேறு வழி இல்லாமல் விற்று கொடுக்கணும். சில நேரங்களில் அவன்னா அது ஏ இதுக்கு பேசாமல் ஹிந்து கோயிலே பெட்டராக இருக்குன்னு அப்படின்னு தோணுது. ஸோ உள்ளே வரவனை நீ பேசி அவனை ஸ்டம்பிள் ஆக்கி அவனை பின்னாடி தள்ளுறது பாவம்.
சமீபத்தில் நான் ஹாஸ்பிட்டல் ஊழியம் போயிட்டுருக்கும் போது, நான் இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணுறது சில கிறிஸ்தவர்களுக்கு அது கிண்டலாக இருக்குது. இவன் போய் வேஸ்ட் பண்ணுறான் டைமு, அங்கே காசு வேஸ்ட் பண்ணுறான், காசுலாம் நான் அவங்களுக்கு பாவம் கொடுக்கறதே இல்லை, அவங்க என்கிட்ட காசு வாங்குறதும் இல்லை, நானும் அவங்ககிட்ட காசு வாங்குறதில்லை. கிறிஸ்தவர் ஊழியர்கள் சில பேர் ஏன்னா அவங்களுக்கு என்னன்னு தெரில, சர்ச்சுக்கு போகாமல் அங்கே போகிறோன்ட்டு நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அதே மாதிரி இயேசுவை தெரியாத கிறிஸ்தவர்கள் இல்லாத மற்றவங்க இவன் என்ன வந்து காசுக்காக ஊழியம் பண்ணுறான்னு அவங்களும் என்னை கிண்டல் பண்ணுறாங்க. பட் பாடுகள் இல்லாமல் கிண்டல் இல்லாமலாம் ஊழியம் பண்ண முடியாது. நாலு பேர் நம்மளை திட்டுறாங்கன்னா அப்போ கண்டிப்பாக நம்ம சரியான வேலை பண்ணிகிட்ருக்கோம்னு அர்த்தம். திட்டாமல் நம்மளை புகழ்றாங்கன்னா தான் நம்ம கொஞ்சம் பயப்பட வேண்டியதாக இருக்கும். என்னாச்சு, இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது ஒரு ஒரு தம்பி பெட்டில் படுத்துட்டு காலில் அடிபட்டு இருந்தது. அவருக்கு நான் ப்ரே பண்ணலான்னும் போது அவர் கூட ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தார். அப்புறம் அவர் சொன்னார், தம்பி இவன் இயேசுக்குள்ளே தான் இருந்தான், இவன் வேற ஒரு இதில் இருந்தவன் தான், இயேசுக்குள்ளே வந்தான், வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இயேசு வேணான்னு வெளியே விலகி வந்துட்டான்ப்பா அப்படின்னா அவர் சொன்னார். நான் என்ன உடனே அந்த நம்பரை கேட்டேன், தம்பி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ப்ரே பண்ணும்போது அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கேட்டேன், எதுக்காக இயேசு வேணான்னு நீங்கள் சொன்னீங்க, இயேசு வேணான்னு ஏன் முடிவு பண்ணீங்கன்னொன்னே அவர் சொன்ன பதில்,
இயேசு போயிட்டு வேற
பாஸ்டர் சரியில்லை.
கேட்டுக்கோங்க, பாஸ்டர் சரியில்லை, நான் காணிக்கை கொடுக்கணும்னா ஒரு மாதிரி பேசுவார்,
காணிக்கை கொடுக்கலன்னா ஒரு மாதிரியா பேசுவார். ஆமாம், இந்த சம்பளம் வாங்கினா கொடுக்கலன்னா ஒரு மாதிரியா பேசுவார்.
தசன பாகம் கொடுக்கணும் ஒரு மாதிரி பேசுவார். இப்போ உங்களுக்கு புரியுதா நான் ஏன் பாஸ்டர் விட்டு வெளியே வந்தேன்னு? உண்மையான தேவன் கர்த்தர் சபையாக உண்மையான தேவன்.
அதுக்கு என் காரணம் பாஸ்டர் தாங்க, அதுக்கு காரணம் என் பாஸ்டர். என் பாஸ்டர் வந்து சில விஷயங்கள் பண்ணார், அதனால தான் நான் இயேசு வேணான்னு முடிவு பண்ணேன். என்ன பண்ணாருன்னு கேட்டேன். இல்லை, தசனபாகம் கொடுக்க கம்மியாக கொடுத்தா திட்டுவார். தசனபாகம்ன்றதே பழைய ஏற்பாடு, புது ஏற்பாடு கிடையாது. அது சொன்னாலே பல பேருக்கு பிடிக்காது. இவர் தசனபாகம் அந்த பெரிய அமௌண்ட் கொடுக்கலன்னு திட்டியிருக்காரு. ரெண்டாவது, அந்த காணிக்கை இந்த காணிக்கை ஸ்பெஷல் காணிக்கைன்னெலாம் கேட்பார், என்கிட்ட பணம் இல்லைன்னா என்னை திட்டுவார், அப்போ வந்து இவர் பணத்துக்காக தான் இயேசு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு அழுதார். அப்போ நான் சொன்னேன், தம்பி it is never too late. பாஸ்டரை நீங்கள் நம்புறதுனால தான் பிரச்சனை, இயேசு பணம் கேட்கல, இயேசு தசன பாகம் கேட்கல அப்படின்னு அழுது அவர் திருப்பியும் இயேசுக்குள்ளே மறுபடியும் வந்தாருன்றது எனக்கு சந்தோஷமான விஷயம். இது மத மாற்றம் கிடையாது, மறுபடியும் சொல்றது மத மாற்றம் கிடையாது. ஆனால் இயேசுக்குள்ளே வந்தவங்களுக்கு ஒரு தடைக்கல்லாக இருந்தது யார்? ஒரு பாஸ்டர். தசனபாகம், காணிக்க, இதை பற்றி சொன்னால் பல பேருக்கு கோவம் வருது. என் பேர் என் பேர் இன்றைக்கி நிறைய பேர் கோபமாக இருக்காங்க, நிறைய பேர் கோபமாக இருக்காங்க. அது அதான் நான் சொன்னேன்ல, நம்மளை பாராட்டினாங்கன்னா நம்ம பயப்படலாம், நம்ம மேலே கோபமாக இருக்காங்கன்னா அப்போ நம்ம சரியான வழியில் தான் போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். அடுத்தது டினாமினேஷன், ஜாதி, மதம். இப்போ சர்ச்சுக்குள்ளே வரவங்களை போய் டினாமினேஷன் பற்றி பேசி அவங்களுக்கு செழிச்சுப்படுது. இப்போ நான் சில பேர் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் சொல்லி சொல்லும் போது, என்னங்க இங்கே நீங்கள் சொன்னீங்க ஜீசஸ் ஒருத்தர் தான் சொன்னீங்க, இவங்க என்னென்னா ஆர்சின்றாங்க, பென்டகாஸ்ன்றாங்க, சிஎஸ்சின்றாங்க. ஓகே, டினாமினேஷனில் வந்து இவ்வளோ கன்ஃபியூஷன் வந்துச்சுன்னா கன்ஃபியூஸ் ஆவாங்களா இல்லையா? சர்ச்சுக்குள்ளே இருக்கிறவங்களே வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. கிறிஸ்டியன்ஸ் இங்கே சர்ச்சுக்குள்ளே வரவங்களே வந்து நீங்கள் ஒரு தியரி சொல்கிறீங்க, நீங்கள் ஒரு டாக்டர்னு சொல்லுவீங்க, இன்னொருத்தவங்க ஒரு டாக்டர்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ஜாதி பற்றி சொல்கிறது. நான் பார்த்துருக்கேங்க, நான் உண்மையிலே பார்த்துருக்கேன். ஒரு ஊழியக்காரர், அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் சர்ச்சுக்கு என்கிட்ட வருத்தப்பட்டார். எங்க என்னை பேசிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் நான் நான் நீங்கள் நாடார் நினச்சி கூப்பிட்டேன், நீங்கள் தலித்தா ஐயோ அப்படின்னு சொல்லி காணிக்கையை கையில் கொடுக்காம டேபிள் வச்சுட்டு போயிட்டாராம். நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு போய் காணிக்கைக்காக ப்ரீச் பண்ணுறதே தப்பு, ரெண்டாவது நீங்கள் தப்பான இடத்துல போனீங்கன்னா அப்படி அவமானம் தான் பட்டு தான் வரணும். இதனால் இந்த ஜாதியை பற்றி பேசினால, மதத்தை பற்றி பேசினா, டினாமினேஷன் பற்றி பேசினால எத்தனை பேர் சபையை விட்டு இருக்கிறாங்களோ இல்லை கிறிஸ்தவத்தை விட்டு வெளியே போகிறாங்களோ இல்லையா, இயேசுவை விட்டு வெளியே போகிறதுக்கான சூழ்நிலை வந்திருக்கு தெரியுமா? நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் இயேசுக்கு கெட்ட பேர் வருது. இப்படி இருக்கிறவங்கள வரவங்கள நீங்கள் ஸ்டம்பிள் பண்ணி கீழே விழ வச்சிங்கன்னா கை கழுத்தில் கல்லை கட்டிக்கிட்டு நீங்கள் நான் சொன்ன மாதிரி உங்களோட ஜாதி, உங்களோட டினாமினேஷனு, உங்களோட மதம் எல்லாத்தையும் சேர்த்து கழுத்தில் கட்டிக்கிட்டு கடலில் போய் குதிச்சிருங்க. அந்த ஜாதி, அந்த மதம், அந்த டினாமினேஷன் உங்களை காப்பாற்றுதான்னு பார்க்கலாம். நான் இப்போ என்னோடய லைஃப்பில் பார்த்த எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஆனால் யா எந்த நபரோட பேரும் நான் சொல்ல மாட்டேன். நான் எந்த ஊழியக்காரங்களோட பேரையும் சொல்ல மாட்டேன், எந்த நண்பர்களை பற்றி பேரையும் சொல்ல மாட்டேன். என் நண்பனோட அக்கா கிறிஸ்தவங்க, இவன் ஹிந்து. இப்போ இந்த பையனை வந்து இப்போ தான் ஞானஸ்தானம் எடுத்தான், ஜீசஸை பிடிச்சி தான் வந்தான். அப்போ அவன் என்கிட்ட சொன்னான், நான் ரொம்ப லேட்டாக வந்ததுக்கு காரணம் எங்கள் அக்கா தான். ஏன்னா அவங்க ஒரு கிறிஸ்டியனு, ஆனால் கிறிஸ்டியனாக இருந்துட்டு அவங்களே சொன்னது வந்து கிறிஸ்துவன்னா இப்படி, கிறிஸ்துவன் இப்படி தான் இருக்கணும், கிறிஸ்துவன் வந்து இயேசு நம்ம ஏற்றுக்கிட்டால் நம்மளுக்கு வந்து நிறைய பாடுகள் வரும், அதனால் இயேசு பக்கத்தில் போகக்கூடாது இப்படின்னு கிறிஸ்டியன்ஸே ராங்காக ப்ரீச் பண்ணுறது. சில அவங்களோட அவனோட நண்பர்கள் அவனை வந்து சில கிறிஸ்தவர்கள் தண்ணி அடிக்கலாம் தப்பு இல்லை, வைன் குடிக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை, குடிக்கக்கூடாத பைபிள் எங்கேயுமே போடலையே அப்படின்னு இப்படி சில கிறிஸ்தவர்கள். அதுக்கப்புறம் அவன் சின்ன வயசில் வந்து அவன் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒரு ஒரு சபையில் தான் வந்து அவன் தங்கியிருந்திருக்கான். அவன் ஏழையாக இருந்தனால அங்கே தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் அங்கே தான் தங்கி வெளியே படிச்சிருக்கான். அந்த சபையில் அவங்க பண்ண அட்டகாசங்கள், அசிங்கங்கள், பணம் விஷயத்துலேருந்து எக்ஸட்ரா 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 எல்லா விஷயத்துலையும் கண்ணால் பார்த்து ஐயய்ய இப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னு பத்தில் ஒருத்தர் தான் இப்படி இருக்காங்க. பத்தில் ஒருத்தர் கிடையாது, இன்றைக்கி பத்தில் பாதி அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் அதில் நல்லவங்களும் இருக்காங்கல்ல. ஃபார் ஏன் எக்ஸாம்பிள், நான் ஆரம்ப காலத்தில் இயேசுக்குள்ளே வரும்போது நான் பார்த்தவங்களும் கொஞ்சம் நல்லவங்களாக பார்த்துட்டேன். நல்லவங்களாக பார்த்தனால எனக்கு ப்ராப்ளம் இல்லை, ஓகே ஓகே தப்பு இல்லை அப்படின்னு தோணிடுச்சு. நான் ஆரம்ப காலத்தில் நான் நான் பார்த்த மனோஜ் சாமுவேலாக இருக்கட்டும், இல்லைன்னா அதுக்கப்புறம் நான் இப்போ பார்த்துட்ருக்க உமாசங்கர் பிரதராக இருக்கட்டும், நான் நல்லவங்களாக பார்த்துட்டேன். கிறிஸ்டபர் பிரதராக இருக்கட்டும், கொஞ்சம் நல்ல ஊழியக்காரங்களெல்லாம் பார்த்தனால எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஒருவேளை நான் தப்பான ஆளுங்களை பார்த்துருந்தா நானும் ஆரம்பத்தில் எனக்கும் பேக் ஸ்லைட் ஆகிருப்பேன். ஆனால் என் நண்பன் பை பேக் ஸ்லைட் ஆனதுக்கு காரணம் அவன் பார்த்த தப்பான, சார் எல்லா இடத்துலையும் இங்கே தானே இருப்பாங்க, அப்படி இவங்க இதெல்லாம் ஒன்று பெரிய எல்லா மதத்துலேயும் இருப்பாங்களே, எல்லா மதத்துலேயும் இருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது தவறு, இது செய்யக்கூடாதுன்னு தெளிவாக ஜீசஸ் சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு தெளிவாக மிச்சம் எந்த மதத்துலையும் சொன்னது கிடையாது. நான் மதம்னு சொல்லக்கூடாது, மற்ற இதுங்களை சொன்னது கிடையாது. ஆனால் இங்கே ஜீசஸ் தெளிவாக என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறம் அவர் பேரை சொல்லி இப்படி ஏமாத்துறது தவறு தான். நீங்கள் மற்ற இதில் பார்த்தீங்கன்னா கூட அது பிரேமானந்தாவாக இருக்கட்டும், அந்த சில சாமியாருங்களாம் வந்து யார் யார் ஃப்ராடுத்தனம் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் மாட்டி கிளி கிளின்னு கிழிப்பாங்க. அவங்கள கிழிக்கிற மாதிரி கிறிஸ்துவ இதுலேயும் வந்து சில ஊழியக்காரங்க ஏமாற்றி பண்ணுறவங்களும் கிழிக்கிறது தப்பு கிடையாது. என்ன கேட்க போனால் தப்பு கிடையாது. நம்ம என்ன அவங்கள அவங்கள சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு நம்ம சில விஷயங்கள் ட்ரை பண்ணோம், அது தப்பு. ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, they will cause the little ones to stumble and fall into sin. So இவங்க கழுத்தில் கன்ஃபார்மாக மைல் ஸ்டோனை கட்டி, ஆஸ் I told you, பொதகட்டீல் அப்படின்னு தண்ணியில் போடணும். அம்பேத்கர், நீ என்ன இப்போ அம்பேத்கர் பற்றிலாம் பேசுகிற அப்படின்னா, அம்பேத்கர் வந்து கிறிஸ்தவ கிறிஸ்தவத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு அவர் நினைக்கும் போது அங்கே சில விஷயங்கள் அவருக்கு என்னடா இது, இங்கேயும் ஜாதி இருக்குது, இங்கேயும் இவ்வளோ டினாமினேஷன் இருக்குது, இங்கேயும் ஊழல் இருக்குது அப்படின்னு வேணான்னு தான் அவர் வந்து புத்திஸ்டுக்காக போனார் அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஹிஸ்ட்ரி. ஸோ அவர் ஸ்டம்பிளார், ஒரு அம்பேத்கர் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, ஒரு ஆத்மா. இயேசு நல்லா எக்ஸாம்பிள் சொல்கிறாரு, நீ அத்தனை காயின்ஸுக்கு வெள்ளி காசு தொலைச்சாலும் ஒரு காயின் நீ தொலைச்சிட்டு விட்டாலும் அதை நீ தேடினதுக்கப்புறம் உனக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்கும். உனக்கு அத்தனை ஆடுகள் இருந்தாலும் ஒரு ஆடு தொலைஞ்சாலும் அந்த ஆடை போய் தேடி வந்தால் தான் உனக்கு வந்து அது அதோட அந்த அந்த மேய்ப்பனுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி சர்ச்சு அப்படி கிடையாது. ஏ நம்ம கிட்ட ஆயிரம் பேர் இருக்கான், ஒருத்தன் வெளியே போனால் என்ன அப்படின்னு நினைக்கிறது தான் இன்றைக்கி சர்ச்சில் இருக்கிற ninety nine point nine pastors. அவங்களுக்கு கோவம், என்ன பாஸ்டர் பற்றிலாம் தப்பாக சொல்லி, நான் எந்த தப்பாலாம் சொல்லலை. இது செல்ஃப் எக்ஸாமின், மனசை தொட்டு அங்கே பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஹிந்துஸை திட்டியோ முஸ்லீம்ஸை திட்டியோ அவங்களுக்கு சத்தியம் தெரியாது, உங்களுக்கு சத்தியம் தெரியும், உங்களுக்கு சத்தியம் தெரியும். ஜீசஸ் என்ன சொன்னார்னு தெளிவாக தெரியும். தெரிஞ்சும் நம்ம பண்ணுறது எவ்வளோ பெரிய தவறுன்றது தான் என்னோட கருத்து. இவ்வளோ குறை சொல்கிறியே, நீ யோகியமா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் யோகியம் இல்லை, நான் நிறையா தப்பு பண்ணியிருக்கேன். நான் என்னை செல்ஃப் எக்ஸாமின் பண்ணுறேன். நான் பண்ணது தப்புன்னு நான் உண்மையாக ஒத்துக்கிறேன். நான் தலை தாழ்த்தி ஐ ஹம்பிள் my self, என்னோடய தவறை நான் ஒத்துக்கிறேன். என் மனைவி இயேசுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நானே காரணமாக இருந்திருக்கேன். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு சொல்லி நான் அவங்க பேச்சை மதிக்காமல் பண்ணது தப்பு. சில நேரங்களில் நான் வீட்டில் வந்து கோவத்தில் சண்டை போட்டு கத்துனி, நான் என்னோடய வார்த்தைகள் என்ன அவன் ஜீசஸ்ன்றான், இவன் எப்படி பேசுகிறான், என்ன அறியாமலே நான் வந்து தவறு பண்ணியிருக்கேன்.
என் மக அவ இயேசுக்குள்ளே ஒன்றும் ஃபுல்லாக வராமல் இருக்கிறதுக்கு நான் தான் காரணம். இப்போ நான் யோகியம் யோகியம் நான் பண்ணதான் கரெக்ட் அப்படின்னு சொன்னேன்னா தப்பு. நான் என்ன நினச்சிக்கிட்டு, நம்ம கரெக்டாக சர்ச்சுக்கு போகிறோம், சண்டே நான் சர்ச்சுக்கு போகிறோம், நம்ம ஊழியத்துக்கு போகிறோம், சாட்சி சொல்கிறோம், அதுக்கு மேலே என்ன? இல்லை இல்லை இல்லை, அதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் இருக்குது. நீ ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா அம்மாவை மதிக்கணும். நீ புல்பிட் மேலே எல்லாம் பேசிட்டு உங்கள் அப்பா அம்மாவை மதிக்கலைனாலும் நம்ம நம்மளோட பர்சனல் லைஃப் ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள். நம்மளை சுற்றி நிறையா பேர் பார்த்துட்ருக்காங்க. சின்ன சின்ன பசங்க நம்ம சர்ச்சில் பார்த்துட்ருக்குறாங்க, வெளியே பார்த்துட்ருக்குறாங்க. அவங்க முன்னாடிலாம் நான் காணிக்கையை பற்றியும் பேசிட்டோம், அவங்க முன்னாடி நம்ம தவறாக பேசினா நீங்கள் பத்து பேரை குறை சொல்கிறீங்களே, உங்களை எத்தனை பேர் குறை சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா பேச மாட்டீங்க. இப்போ நான் ஏன் இப்போ குறை சொல்கிறது ஜாஸ்தி விட்டுட்டேன்னா, நான் அடுத்தவங்களை பற்றி பேசினா அடுத்தவங்க என்னை பற்றி என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? அப்போ நான் என்ன கரெக்ட் பண்ணிக்கணும்ல. இப்போ நான் வந்து இயேசுவை என்னை மன்னிச்சிருங்க, என் மனைவிக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், என் மனைவி இயேசுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு, அவங்க இயேசுக்குள்ளே வரும்போது அவங்கள நான் என்கரேஜ் பண்ணாமல் என்னோடய பர்சனல் ஆக்ஷன்ஸ், என்னோடய கோபம், என்னோடய வார்த்தைகள், என்னோடய நடவடிக்கை ஐயைய அப்படின்னு அவங்கள அருவருக்க வச்சு அதனால இந்த இயேசுவே வேணாம்னு நினச்சிருந்தாங்கன்னா அது என்னோடய தவறு. என் க கழுத்துலேயும் அந்த கல் தான். இப்போ நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமேல் பண்ணக்கூடாது. நான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். என் பொண்ணுக்கு முன்னாடி, என் மனைவிக்கு முன்னாடி, நான் வேலை செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் நான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். என்கிட்ட எவ்வளவோ தவறுகள் இருக்குது. தவறே இல்லை அப்படின்னு சொன்னேன்னா எனக்கு தான் ஐயோ. அதே மாதிரி தான் எல்லாருக்கும் சொல்கிறேன். நான் நான் என் தவறை உணர்றதுக்கு எனக்கு எனக்கு அந்த தைரியம் இருக்குது. என் த நான் த நான் தப்பாக பண்ணியிருக்கேன், நான் இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு ஒத்துக்க தைரியம் இருக்குது. உங்களுக்கு இருக்கா? இருந்ததுன்னா சந்தோஷம். ஸோ நம்ம செய்கிற பாவத்தை அறிக்கை பண்ணிவிட்டு அதை விட்டுறணும். திருப்பியும் வந்து அதே பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறது தான் கரெக்டுன்னு சொல்லிவிட்டு முதல் புலம்புறதை நிறுத்தணும். புலம்பாதீங்க, தயவுசெய்து புலம்பாதீங்க. நீங்கள் எல்லாத்தையும் பற்றி கொஞ்சம் செல்ஃப் எக்ஸாமின் பண்ணுங்கள். அது எவ்வளோ அது நீங்கள் எவ்வளோ ஒரு பேட் எக்ஸாம்பிளாக இருக்கீங்க. உங்களை நம்பி நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆள், நீங்கள் வந்து பெரிய ஆளுனா நீங்கள் வந்து மேன் ஆஃப் காடுன்னு உங்களை நம்பி உங்ககிட்ட வரும்போது நீங்கள் வந்து அடுத்தவங்ககிட்ட புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னா எத் உட்காந்து யோசிங்க, நம்மனால எத்தனை பேர் இயேசு விட்டு வெளியே போயிருக்காங்கன்னு யோசிங்க. தயவுசெய்து யோசிங்க. ஸ்ட்ரிக்ட்னஸ்ன்ற பேரில் அப்போ என்ன பண்ணுவோம், நான் ஏங்க நான் அவங்களை கண்டித்தேன், கண்டித்தேனால் அவங்க போய்விட்டார்கள். கண்டிக்க எதுக்கு கண்டிச்சிங்க? உங்கள் சபையை விட்டு வேறு சபைக்கு போயிருப்பாங்க, அதனால் கண்டிச்சிருப்பீங்க இல்லை? அது பேர் கண்டிப்பு கிடையாது. எங்கே இருந்தாலும் இயேசுக்காக வேலை செஞ்சாங்கன்னா சந்தோஷப்படுங்க. உங்கள் சபையில் வந்து தான் செய்யணும், உங்களுக்கு தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து அது விடுங்க, அது வார்த்தையாக கிடையாது. Focus on Jesus, not on denomination, not on your church, not on your needs. எனக்கு இவங்க செய்யலைங்க, எங்களுக்கு இதை புலம்பிட்டே நீங்கள் பண்ணிங்கன்னா, ஒருத்தனுக்கு சாப்பாடு போடும் போதே சாப்பாடு போடும்போது புலம்பிட்டே போட்டு நான் வந்து கஷ்டப்பட்டு இந்த சாப்பாடு எடுத்து உனக்காக வடித்து கஷ்டப்பட்டு அங்கேருந்து எடுத்து நான் நாற்று இருந்துச்சு பண்ணு சாப்பிடு அப்படின்னா சாப்பிட தோணுமா? அதுதான் ஒன்று பண்ணுறதுனா முழு மனசோட பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் ஒன்று ஒன்று நீங்கள் வந்து நினச்சிட்ருக்கிறீங்க, நீங்கள் அடுத்தவங்களை பற்றி ஒருத்தவங்ககிட்ட புலம்பும் போது உங்களோட டிக்னிட்டி, உங்களோட ரெப்புடேஷன் தான் போகுது.
சரி, அது உங்களோட போனால் பரவாயில்ல, உங்களால் இயேசு பேரும் கெடுது. நான் உங்கள் உங்கன்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் யோகியன்னு சொல்ல, இதே தப்பை நான் பண்ணாலும் தப்பு தான், தவறு தான். அவங்கவுங்களுக்கு என்ன ஊழியம் பண்ணுறாங்களோ அவங்கவுங்க பண்ணட்டும். நீங்கள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, ஜீசஸ் ஃபிக்ஸ் பண்ணட்டும். ஓகேவா? இப்போ அவங்க சினிமாக்காரங்களுக்கு ஊழியம் பண்ணுறாங்களா அவங்க பண்ணட்டும். அவங்க ஹாஸ்பிட்டலில் ஊழியம் பண்ணுறாங்களா பண்ணட்டும். அவங்க போய் வந்து கைப்பிரதி கொடுக்குறாங்களா கொடுக்கட்டும். எல்லாமே என் சர்ச் மூலியமாக தான் பண்ணணும், எங்கள் ஸ்தாபனம் மூலியமாக தான் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சாரி, நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து இயேசுக்கு அகேன்ஸ்ட். அது அப்படி கிடையாது. ஓ, வெளியே போய் அவன் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் நாலு ஏழைங்களுக்கு போய் அவன் வந்து சுவிசேஷம் சொல்கிறானா, முடிஞ்சால் என்கரேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா வாய் மூடிட்டு இருங்க தயவுசெய்து. அதை கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு பாவம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் இந்த சில ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சில பேருங்களுக்கு வந்து நம்ம ஹீலிங் ப்ரேயர் பண்ணலாம், அவங்களுக்கு ஜபிக்கலாம் போகும்போது டக்குன்னு பெட்ஷீட்டை போத்திப்பாங்க. ஏங்க அப்படின்னா, இல்லைங்க இப்போ ஜபம் பண்ணுவீங்க அப்புறம் காசு கேட்பீங்க. யாருங்க கேட்டால்? அப்படி ஒருத்தர் வந்தார், ஜபம் பண்ணார், அதுக்கப்புறம் காசு கேட்பார். காசு கேட்க மாட்டீங்களே என்கிட்ட, காசு கேட்கலன்னு எனக்கு ஜபம் பண்ணுங்க. இது உண்மை, இது உண்மை. இப்படி ஹாஸ்பிட்டலில் போய் ஊழியம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காசு கேட்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் உண்மையாக ஊழியம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை என் சர்ச்சில் தான் இருக்கணும். அந்த நாலு செவத்துக்குள்ளே உட்காந்துட்டு என்னங்க பண்ணுவீங்க? எனக்கு தெரியவே இல்லைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அதே மூஞ்சி, அதே பாட்டு, அதே டான்ஸு, அதே இது செவுத்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பேசிட்டு போயிட்டா போதுமா? அப்போ அது ப்ராக்டிக்கலாக எதுவுமே வேண்டாமா உங்களுக்கு? எனக்கு புரியல. எனக்கு வெளியே போய் நாலு பேருக்கு சொல்கிறது என்னங்க தப்பு இருக்குது? அது என்ன தப்பு இருக்குது? இப்போ நீங்கள் எப்போ வருத்தப்படலான்னா, ஐயோ எங்க நம்ம சபைக்குள்ளே இருந்த பையன் வெளியே போயிட்டு அவன் தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், திருப்பியும் அவன் திருப்பியும் போயிட்டு அவன் வந்து தவறான வேலை பார்த்துட்டு இருக்கான், அவன் வந்து இயேசுலேருந்து விட்டுட்டு வேறு எங்கேயோ போயிட்டான் அப்படின்னா நீங்கள் வருத்தப்படலாம். இப்போ வருத்தப்படுறது பார்த்தா என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சர்ச்சுக்கு வராமல் ஆஸ்பத்திரியில் போய் ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கானா, ஆஸ்பத்திரியில் இருக்க நோயாளிகளுக்கெல்லாம் போயிட்டு அவன் பைபிள் கொடுக்குறானா, அவங்களுக்கெல்லாம் போய் ப்ரே பண்ணுறானா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு கஷ்டமாக இருக்குது? எதுக்கு கஷ்டமாக இருக்குது எனக்கு புரியல. இயேசுவை பற்றி போய் நான் ஆஸ்பத்திரி இப்படிலாம் ஊழியம் பண்ணால் அது பேர் ஊழியம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு இயேசு என்ன சொல்கிறாரோ அவங்க பண்ணட்டும். தயவுசெய்து don't be a stumbling block to anyone. நான் ஏதாவது ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருந்தால் என் மேலேயும் தப்பு. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இயேசு பாவிகளை வெறுக்கல, பாவங்களை மட்டும்தான் வெறுத்தார். நம்ம போய் நம்மளுக்கு என்ன தோணுதோ, நம்மளுக்கு என்ன அழைப்பு இருக்கோ, இயேசுக்குள்ளே நீ இருக்கிறியா சந்தோஷம். நீ இந்த சபைக்கு இல்லையா அந்த சபைக்கு போறியா என்ன கேட்க போனால், இப்போ எனக்கு இந்த சர்ச்சு கான்செப்டே எனக்கு வந்து எனக்கு அந்நியமாக இருக்கு. இப்போ வேண்டாம், நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறதோட வெளியே போய் வேலை செய்கிறது தான் கஷ்டம். வெளியே போய் வேலை செய்வோம், வெளியே போய் சுவிசேஷம் சொல்லுவோம். வெளியே நீங்கள் இப்போ நான் இப்போ தான் டைமு, இப்போ தான் உன்னால் ஃப்ரீயாக ஆஸ்பத்திரியோ வெளியெல்லாம் போய் சொல்ல முடியும். ஒரு நேரம் வரும் நீங்கள் வெளியே போய் இயேசு பற்றி சொல்ல முடியாத ஒரு நேரம் வரும். கொரோனா டைமில் எல்லாம் சர்ச்சும் மூடினாங்க தெரியுமா? அதே மாதிரி சர்ச்சையும் மூடிடுவாங்க, வெளியும் பேச முடியாத ஒரு இருட்டான காலங்கள் வரும். அது வரைக்கும் காத்துட்ருக்க போகிறீங்களா?
வெளியே போய் இயேசு பற்றி சொல்லுங்கள். உங்கள் பாஸ்டரை பற்றியோ உங்கள் பாஸ்டர் அம்மா பற்றியோ உங்கள் சர்ச்சை பற்றியோ கவலைப்படாதீங்க. உங்கள் டினாமினேஷனை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் பண்ணுறது இயேசுக்கு பிடிக்குதான்றதை மட்டும் எக்ஸாமின் பண்ணுங்கள். உங்களால் யாராவது ஸ்டம்பிள் ஆகுறாங்களா, நம்மளால் யாரும் ஸ்டம்பிள் ஆகக்கூடாது, இயேசுக்குள்ளே வரணுன்றதை மட்டும் கவலைப்படுங்க. அப்படி பண்ணிங்கன்னா இயேசு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா இயேசு மனுஷங்க கிடையாது, இயேசு உண்மையான ரத்தமும் சதையுமாக இருக்கிற உண்மையான தேவன். He loves you and I love you.